அன்று முதல் இன்று வரைத்தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ, யார் சொல்வதோ?
அன்று முதல் இன்று வரை தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ, யார் சொல்வதோ?
இங்கு கல்யாணம் பெற்றோரின் தீர்மானமா?
இல்லையில் வாழ்க்கை எனும் வார்த்தை பரிகாசமா?
இங்கு கல்யாணம் பெற்றோரின் தீர்மானமா? இல்லையில் வாழ்க்கை எனும் வார்த்தை பரிகாசமா? அன்று முதல் இன்று வரைத்தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ, யார் சொல்வதோ?
சிறு பிள்ளை பருவத்தில் மனம் பேசி முடிக்கின்ற வழக்கங்கள் அந்நாளிலே.
எல்லோரும் வரவேற்க பல பேரின் இல்லத்தில் ஆனந்த நடை போட்டதே.
தன் வாழ்க்கை துணை இங்கு யார் என்று புரியாமல் தலையாட்டும் நிலை வந்ததே.
கல்யாணம் அது ஏனோ ஒரு பொம்மை விளையாட்டாய் அரங்கேற்றம் பல கண்டதே.
அன்று முதல் இன்று வரை தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ, யார் சொல்வதோ?
பெற்றோரின் சொல்லுக்கு மறுவார்த்தை பேசாமல் மணமேடை அமர்ந்தார்களே.
பெண்ணோட விருப்பத்தை கேளாமல் பெற்றோரும் கல்யாணம் முடித்தார்களே. பெண் பார்க்கும் இந்நாளில் தனியாக பேசத்தான் அனுமதியும் தந்தார்களே.
இனிமேலும் கல்யாண விஷயத்தில் பல மாற்றம் வந்தாலும் வியப்பில்லையே.
அன்று முதல் இன்று வரை தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ யார் சொல்வதோ?
அன்று முதல் இன்று வரை தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ யார் சொல்வதோ? இங்கு கல்யாணம் பெற்றோரின் தீர்மானமா?
இல்லை வாழ்க்கை எனும் வார்த்தை பரிகாசமா?
இங்கு கல்யாணம் பெற்றோரின் தீர்மானமா?
இல்லை வாழ்க்கை
எனும் வார்த்தை பரிகாசமா?
அன்று முதல் இன்று வரை தானே நடந்து வரும் திருமணத்தில் மாற்றம் கொண்டு வரச் செய்தவர்கள் யாரோ யார் சொல்வதோ?
அப்பனே முருகா, எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்பா, நல்லபடியா நடக்கணும். அடே அடே சிகாமணி, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? அங்க
சார் இதெல்லாம் ஒழுங்கா கட்டி வச்சிட்டு இருக்கேன் சார்.
என்னத்தடா கட்டி வச்சிருக்கிற? அங்க பாடுறா, அங்க பாடுறா, பொண்ணெல்லாம் எருமோட்டோட கட்டி போட்ட.
சாரி சார், மாத்தி கட்டிடுறேன் சார்.
டேய் டேய் டேய், வேண்டாம் வேண்டாம், பசு மாட்டெல்லாம் பொண்ணோட கட்டி வைக்கான்னு எத்தனை தடவை சொல்றேன் உனக்கு. தனித்தனியா படுக்க வைடா.
சரி சார். சார் நீங்க சொன்னபடியெல்லாம் பண்ணிட்டேன்.
என்னடா ஆ,
அப்புறம் இந்த வீடெல்லாம் என்ன பண்றது?
வீடா? வீடெல்லாம் எடுத்து ஷெல்ஃப்ல அடுக்கி வை.
அப்ப காரு?
காரா? பெட்ரோல் விற்கிறவல்ல காரை வந்து எடுப்பான், தூக்கி பரன் மேல போடு.
சார் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அந்த பத்து ஏக்கர் தாம்பரம் நிலம்.
என்ன பத்து ஏக்கர் தாம்பர நிலமா? ஏண்டா ரியல் எஸ்டேட்டை பத்தி உனக்கு தெரியாதா? அதை தூக்கி அடுப்புல வைடா.
என்ன இந்த ஆள் பேசுறது ஒண்ணுமே புரியலையே. புரோக்கர் ராஜுவை பார்க்கலான்னு வந்தா ஏதோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வந்த மாதிரில இருக்கு. இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நைஸா நெய்விட வேண்டிதான்.
சார் இருங்க சார், இருங்க சார், நான் தான் பலசரக்கு புரோக்கர் ராஜு. என்ன பண்றது சொல்லுங்க? பலசரக்கு புரோக்கர் ராஜுன்னு பேர் வாங்கியாச்சு. வீட்டு வியாபாரம், மாட்டு வியாபாரம், கார் வியாபாரம் எல்லாத்துக்கும் நான் தானே தரகு. அதான் அந்தந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆயிடக்கூடாது பாருங்க. அதனால தான் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் தனித்தனியாக அடுக்கி வைக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். அடே சிகாமணி, சிகாமணி, அங்க பார், அங்க பார், மறுபடியும் பசுமாட்டையும் அந்த பொண்ணையும் ஒன்னா சேர்த்து கட்டி போட்டு வச்சிருக்கிற. என்ன நடக்கும் தெரியுமா?
நாலு கால் ஒரு வாலோட ஒரு பொண்ணு குழந்தை பிறக்கும். ஏன் சார் பையனை ஃபைல் எடுத்து வைனா எடுத்து வச்சுட்டு போறான், அதுக்கே வித்தை காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
வித்தை தான் சார், வித்தை தான். எங்க புரோக்கர் தொழிலே ஒரு வித்தை தான். அந்த கடவுள் நினைச்சதை நாங்க முடிச்சு வைக்கிறோம். <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும். என் பேர் ராஜு, உங்க பேரு?
மாணிக்கம்.
அப்படியா? வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
யோ, என்னையா வணக்கமே சொல்லிட்டு இருக்க, மேற்கொண்டு சொல்ல மாட்டியா?
நீங்க தானே சொன்னீங்க வணக்கம் சொல்லுங்கன்னு.
ஐயையோ, நான் வணக்கம்னு சொல்லிட்டு உன்னை மேற்கொண்டு சொல்லுன்னு சொன்னேன்.
ஆஹா,
சரி, என்ன விஷயமா வந்தீங்க? உங்களுக்கு என்ன வாங்கணும், என்ன விற்கணும்?
அது ஒன்றும் இல்லைங்க, என்னோட புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் விற்கணும்.
விற்கணும், அவ்வளவுதானே? வித்துட்டா போச்சு, அதுக்கு தானே நாங்க இருக்கோம். சிகாமணி, உள்ள போய் அந்த புல்லட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் விற்கிறதுக்கான form, form number A Z bar two one three bar four five six, அந்த ஃபார்ம் எடுத்து வந்து சார்ட்ட கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வாங்கிக்கோ.
சார் அடுப்பில் தான் இருக்கு, போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சூடா வருது.
வரட்டும் வரட்டும்.
எங்க போன நீ? எவ்வளவு நாழி ஆச்சு?
இதோ வந்துட்டேன்.
எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு. என் ஷர்ட் எங்க?
இதோ
ஷர்ட் அயன் கூட பண்ணல, இதுக்கு ஹேங்கர் வேற. இந்தா போ. ஆ சீப்பு குடு. என் பெல்ட் எங்க?
ஒரு நிமிஷம். பெல்ட்.
ம் பெல்ட். என் டிஃபன் பாக்ஸ் எங்க?
தோ
மெதுவா.
டிஃபன்.
ம் ஒவ்வொன்னா வருது. அடுத்து என் ஷூ எங்க? என் பிரீஃப் கேஸ் எங்க?
ஆமா,
பாத்து பாத்து.
ஆ பிரீஃப் கேஸ் வந்துருச்சு. அடுத்து என்ன? ஐயோ, என் டை எங்க? ம் அடுத்து ஷூ எங்க?
ஷூ.
ஷூவை யாராவது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வைப்பாங்களா?
ஐயோ,
ம் பாலிஷ் கூட போடல, பாலிஷ் போடு. ச்சே. ஆ கூட அப்படியா? ம் எனக்கு என்ன டிஃபன்? எப்பவும் போல தயிர் சாதம் தானே? ம், பெரிய தயிர் சாதத்தை கொடுக்குற. சாதம் தனியா, தயிர் தனியா, பால் தனியா, தண்ணி தனியா, எல்லாம் தனித்தனியா, எல்லாத்தையும் பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுறேன். ம், நான் சொல்லிட்டேன்னு கோவமா? கொஞ்சம் பாரேன், கொஞ்சம் சிரிய. ஆ சரி, ம், நீ என்ன பண்ற? சாயந்தரம் ரெடியா இருக்க, நாம கோயிலுக்கு போறோம். ம், ஆ, பர்ஸ்ல பஸ்ல போறதுக்கு சில்லறை வச்சிருக்கியா? ஆ ரைட். ம், அப்போ வர எடுத்துட்டு வா.
டேய் ரமேஷ், ரொம்ப நாள் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசை, சொல்லட்டுமா?
ம், எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லு, நாலே வார்த்தையில சொல்லு.
சொல்கிறேன் சொல்கிறேன்டா. அவன் உனக்கு பொண்டாட்டி இல்லைடா, அம்மாடா.
அப்பா,
என்னென்ன இந்த விரட்டு விரட்டுற? நான் ஆஃபீஸ் போன காலத்தில் கூட இவளை இப்படிலாம் விரட்டினது கிடையாது.
நீங்க சும்மா இருங்க. நீ போடா ரமேஷ். கல்யாணம் ஆன புதுசுல இவரு என் புடவை தலைப்பை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருந்தாரு.
ஏய், அப்போ எங்கடி உனக்கு புடவை இருந்தது?
ஆ,
ஐயோ அப்பா,
ஆ டே டே அப்போ அவளுக்கு எட்டு வயசு, எனக்கு பன்னெண்டு வயசு. அவள் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு பாண்டி ஆடிக்கிட்டு இருப்பா, நான் அரை நிக்கர் போட்டுக்கிட்டு கோலி ஆடிக்கிட்டு இருப்பேன். அதை சொல்ல வந்தேன். ஆமாம், எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போற? சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா.
அப்பா கல்யாண பேச்சை எடுத்தீனா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
அப்படி சொல்லாதடா ரமேஷ். உனக்கும் வயசாயிட்டு இருக்கு, எனக்கும் வயசாயிட்டே போகுது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நான் உனக்காக இப்படி உழைக்க முடியும்?
ரமேஷ், நானும் ரிட்டையர்ட் ஆயாச்சு, எனக்கோ பொழுது போகலை. வீட்டில் தனியாக இருக்கும்பொழுது ஒரு சின்ன பொண்ணும் கல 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 கலன்னு சிரிச்சுக்கிட்டு மான் போல துள்ளி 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 வந்து தேனொழுக பேசிக்கிட்டு எந்த கவலையும் இல்லாமல் சுற்றி திரியும் சிட்டுக்குருவியை போல அப்படியே பறந்துக்கிட்டே இருந்தா அதை பார்த்துக்கிட்டே நான் என் காலத்தை ஓட்டிடுவேன்டா. வீட்டில் உங்கள் அம்மா கிழ ஒன்று தான் இருக்கு.
அப்பா, நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குறியா இல்ல அம்மாவுக்கு துரோகம் பண்ண திட்டம் போடுறியா?
டேய் வாய முடுற, இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்க. இன்னும் ஒரே வருஷத்துக்குள்ள நீ கல்யாணத்தை பண்ணிக்கல, நான் சின்ன வீடா பார்த்து போயிட போறேன்.
ஐயோ அப்பா,
ஐயோ, நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா, மடப்பையன் மவன.
அப்பா ஏப்பா உன்னைய திட்டிக்கிற?
நான்தான், அது ஒன்றும் இல்லை, நானும் உங்கள் அம்மாவும் இந்த பெரிய வீட்டை விற்றுட்டு ஒரு சின்ன வீடாக பார்த்து போயிட போறேன்னு சொல்ல வந்தேன். வர வர தமிழில் பேசுறதுக்கே பயமாக இருக்குது. ஒரு வார்த்தை பேசினா நாலு அர்த்தம் எடுத்துக்கிறீங்க. இந்த தமிழ் சினிமா பார்த்து நீங்கள் ரொம்ப கெட்டு போயிட்டீங்க.
அப்பா எனக்கு சம்சாரம் வேண்டாம்ப்பா, அது மின்சாரம்.
கல்யாணத்தை பண்ணிக்க, தொடாத, ஷாக் அடிக்காது.
ம் அப்பா, ஐ ஹேட் மேரேஜ், அவ்வளவுதான். எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, வரட்டுமா?
என்ன இந்த முறைப்பு முறைக்கிறான்?
ஹாய் ரமேஷ்.
ஓ, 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 நா, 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 நா.